கொடியன்குளம் தலைவர் அனந்தப்பனையா சிறிது உரையாற்றுவார்கள்.
நாடு சுதந்திரமாகி எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வருடம் ஆகிவிட்டது. நமது இந்தியா நாடு சுதந்திரமாகி எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வருஷத்துல இந்த சமுதாய மக்கள் நாம் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம், நாம் எவ்வளவு செல்வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் அறுபது வருஷம் ஆண்டாங்க. காங்கிரஸ் ஆட்சி வந்து மத்தியில் அறுபது வருஷம் ஆண்டிருக்காங்க. அதுல இடையில வந்து பதினஞ்சு வருஷம் தான் அந்த பிஜேபி ஆட்சியில் இருக்கு. இந்த ஏழை மக்களை வஞ்சிச்சே பொழைச்சிட்டாங்களே ஒழிஞ்சு நமக்கு ஒன்றும் செய்ய கிடையாது. அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க குடும்பம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, கோடி கணக்கில் பல கோடியை சம்பாத்தியம் பண்ணி நல்ல ஓன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு கிடைச்சது என்ன? இந்த ரேஷன் அரிசி என்னமோ ஒன்றும் கொடு கொடுக்குறாங்க. அடுத்து இந்த ஆற்று தண்ணியை ஒன்று சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே நமக்கு என்ன, நூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிக்கிறாங்க. அவங்க இந்த ஒரு தொகுதியில் ஆறு லட்சம் ஏழு ஆறு கோடி ஏழு கோடியை செலவழிச்சு எழுநூறு கோடி சம்பாதிச்சிருவாங்க. ஆறு கோடி எழுநூறு கோடியை செ செலவிட்டு எழுநூறு கோடி சம்பாதிப்பாங்க. நமக்கு கிடைச்சது அந்த நூறு ரூபா இரநூறு ரூபா. ஆகையினால தயவு செய்து நான் அனைவரையும் இந்த சமுதாய மக்களை, தேவேந்திர குல வேளாளர் மக்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம ஓட்டப்பிடாரம் தொகுதியில் ஐயா சின்ன ஐயா ஷியாம் ஐயாவை எம்எல்ஏவை ஆக்க நாம் உறுதுணையாக இருந்து விடாமுயற்சியா பாடுபட்டு இந்த இந்த ஓட்டப்பிடாரம் தொகுதியில் நம்ம சாமி ஐயாவை கொண்டு வரணும். அதுதான் நம்மளுடைய புதிய தமிழகத்தினுடைய உணரும் உணர்ச்சியும். தேவேந்திர குல வேளாளர்னா ஒரிஜினல் ரத்தம் இருந்தா எல்லாரும் புதிய தமிழகத்துக்கு பாடுபடுங்க. இந்த நூறு ரூபாய்க்கும் இருநூறு ரூபாய்க்கும் முந்நூறு ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் விலை போகாதங்க. தயவு செய்து உங்கள் அனைவரும் கும்பிட்டு கேட்டுக்கிடுறேன். கொடியங்குளம் ஊர்ல வந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஆகஸ்ட் முப்பத்தொன்னுல போலீஸ் படையால் அடிச்சு நொறுக்கி சூறையாடப்பட்டாங்க. அந்த அந்த நேரத்தில் எந்த கட்சிக்காரனும் என்னவோ அரசியல் வழக்கத்துக்கு வந்து பார்ப்பாங்க போயிடுவாங்க, அரசியல் வழக்கத்துக்கு வந்து பார்ப்பாங்க போயிடுவாங்க. ஆனால் அன்னைக்கு டாக்டர் ஐயா ஒரு அந்த டாக்டர் ஐயா மட்டும் இல்லைன்னு சொன்னா கொடியங்குளத்து மக்கள் ஊரை விட்டு தான் வெளியே போகணும். அன்னைக்கு கொடியங்குளத்துல டாக்டர் ஐயா தலையிடலைன்னா கொடியங்குளத்து ஊர் மக்கள் எல்லாம் வெளியூருக்கு தான் போகணும். அந்த அளவில் இந்த சமுதாய மக்களை தலை தூக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஓட்டு மட்டும்தான் அவங்களுக்கு தேவை ஒழிஞ்சு வேற நமக்கு எந்த சலுகையும் எதையும் செய்ய மாட்டோம். ஏன்னா இந்த ஃபேவர் பிளாக் ரோடு போட்டு கொடுப்பாங்க, ஏதோ ஒரு தொகுப்பு வீட்டை கட்டி கொடுப்பாங்க. அதில் என்ன நீங்கள் உங்கள் பிள்ளையை கட்டி கொடுத்துருவீங்களா?
உங்களுக்கு வேண்டிய அவங்க பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வேலை போட்டு கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அறுபது வருஷமாக கோடீஸ்வரன் திரட்டிக்கிட்டு அள்ளி குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு கிடைச்சது இந்த நூறு இரநூறு முந்நூறும் அந்த ரேஷ அரிசி தான். அது யார் வந்தாலும் செய்வாங்க, அவங்க தான் செய்வாங்கன்னு நினைக்க வேண்டாம். அதாவது பிள்ளையை பெற்றவன் அவன் பிள்ளையை காப்பாற்றுவான். அதே மாதிரி ஒரு தலைவர்னு வந்தால் அவங்களுக்கு அது செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு தான் ஆகணும். அது நமக்கு ஒன்றும் இலவசமாக செய்கிறாங்க அது இதான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரிஜினல் தேவேந்திரகுல வேளாளர்னு சொன்னால் வார ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம ஐயா சியாம் ஐயாவை முதல்ல அதாவது எம்எல்ஏவாக இருக்கணும். அதுக்கு நல்ல முறையில் உணர்ச்சியோட பாடுபட்டு எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருந்து அந்த சியாம் ஐயாவை நம்ம எம்எல்ஏவை பார்க்கணும். நான் சாவும் முன்னால் ஐயா டாக்டர் ஐயாவை முதல்வராக பார்க்கணும். அதுதான் என்னுடைய ஒரு குறிக்கோள். ஆண்டவன் எல்லா தெய்வத்தையும் நேர்ந்துக்கிட்டு இருக்க நைட்டில் கூட அரை அரை மணி நேரம் தெய்வம் எல்லா தெய்வத்தையும் நினச்சி ஐயா டாக்டர் ஐயா நான் சாவும் முன்னால் இந்த தமிழ்நாட்டு முதல் முதல்வர் ஆகணும். அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.